ஆறு நாளைக்கு முன்ன போட்டோம்மா. இதை துணி போட்டு வேடு கட்டி வச்சுருந்தேன், ஏன்னா கொசு வராது இருக்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் தண்ணி. சரிங்களா? இந்த குச்செல்லாம் எடுத்துட்டு எப்படி இருக்காங்க பாருங்கம்மா. நொதிச்சுக்கிட்டு தண்ணி எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள். வேரோடு போட்டோம் நம்ம இதில் ஒரு வாரம் இவங்க இருந்ததெல்லாம் எப்படி இருக்காங்க பாருங்கள். தண்ணி கலரே மாறிடுச்சு. இந்த குச்சிலாம் எடுத்து திரும்ப வந்து அது பெரிய ட்ரம்மில் போட்டு சாணி அளவுக்கு செஞ்சுட்டு இந்த குச்சியெல்லாம் எடுத்து செடிங்களுக்கு மேலேயே போட்டுடலாம். மேலே போட்டுடலாம். இல்லைன்னா புது செடி வைக்கும்போது கீழே போடலாம். இது தக்காளி செடி, தக்காளி மணத்தக்காளி இருந்த செடிமா இது. நம்ம தண்ணி கலந்து ஊற்றணும். ஒன்றுக்கு மூணு பங்கு கலந்தால் போதுமா. தண்ணி கலந்து ஊற்றினா ரொம்ப நல்லது செடிங்களுக்கு. நன்றி.